தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே எப்போது புதிய ரயில் இயக்கப்படும், என்ன ஆனது, இது போன்ற பல்வேறு கமெண்ட்ஸ் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல வந்திருந்துச்சு. தற்போது அதற்கு ஒரு பதில் கிடைத்திருக்கிறது. தாம்பரம் ராமநாதபுரம் இடையே ஆறு வாரங்களுக்கு பனிரெண்டு சேவைகளை கொண்ட சிறப்பு வாரம் இருமுறை ரயில் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. தெற்கு ரயில்வே சார்பாக ரயில்வே வாரியத்திற்கு முன்மொழியப்பட்ட திருவாரூர் காரைக்குடி வழித்தடத்தின் வழியாக தாம்பரம் ராமநாதபுரம் சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. இந்த ரயிலுக்கான எண், இந்த ரயில் நிற்கக்கூடிய நிறுத்தங்கள், முழு நேரம், இது போன்ற முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை தாம்பரத்திலிருந்து ராமநாதபுரத்திற்கு வார இறுதி நாட்கள்ல சிறப்பு வாரம் இருமுறை ரயில் இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. Train number zero six zero five one zero six zero five two என்ற எண்ணில் தாம்பரம் ராமநாதபுரம் தாம்பரம் இடையே இந்த சிறப்பு ரயிலானது ஆறு வாரங்களுக்கு பனிரெண்டு சேவைகள் கொண்டு இயக்கப்பட இருக்கிறது. தாம்பரத்திலிருந்து ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரை வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த இரண்டு நாட்களும் தாம்பரத்திலிருந்து இரவு ஏழு மணிக்கு புறப்படும் ரயில் காரைக்குடிக்கு அதிகாலை நான்கு இருபத்தி எட்டிற்கு வந்து நான்கு முப்பதிற்கு புறப்பட்டு தொடர்ச்சியாக ராமநாதபுரத்திற்கு காலை ஏழு ஐம்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இரண்டு நாட்களும் ராமநாதபுரத்திலிருந்து மாலை மூன்று மணிக்கு புறப்படும் ரயில் காரைக்குடியிலிருந்து மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு தாம்பரத்திற்கு அதிகாலை மூன்று பதினைந்து மணிக்கு சென்று சேரும். இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயில் சேவை வாரம் இரண்டு நாட்களுக்கு வார இறுதி நாட்களில் இயக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலானது தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், பண்ருட்டி, திருப்பாதிரிப்புலியூர், கடலூர் துறைமுகம், சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோயில், மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி, காரைக்குடி, கல்லல், சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இந்த சிறப்பு ரயிலோட பெட்டி முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி டூ டயர், மூன்று ஏசி த்ரீ டயர், ஆறு ஸ்லீப்பர், ஏழு அன்ரிசர்வ்டு, இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பத்தொன்பது பெட்டிகள் கொண்ட சிறப்பு ரயிலாக இந்த ரயில் இயக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக வார இறுதி நாட்களில் அதிகமான பயணிகள் தென் மாவட்டங்களுக்கு பயணிப்பது வழக்கம். அதன்படி ராமநாதபுரத்திற்கு வரக்கூடிய சேது, போட்மெயில் போன்ற ரயில்கள் நிரம்பி வழியும். அந்த சூழ்நிலையில் தற்போது இந்த சிறப்பு ரயிலை இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த ரயிலுக்கு ஏழு அன்ரிசர்வ்ட் பெட்டிகள் இருக்கிறது. அதனால் பொதுமக்கள் தாராளமாக இந்த ரயிலை பயன்படுத்த முடியும். இந்த சிறப்பு ரயிலானது சென்னை எழும்பூரிலிருந்து சந்திராகட்சி செல்லக்கூடிய வாராந்திர சிறப்பு ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி தான் இயக்க போவதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த ரயிலின் ஒரு முக்கியத்துவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே புதிய தினசரி ரயிலை இயக்குவதற்கு கடந்த ஐஆர்டிடிசி மீட்டிங்ல தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்திருக்கிறது.
அதற்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கிய பிறகு அந்த ரயில் சேவையானது தாம்பரத்திலிருந்து ராமேஸ்வரத்திற்கு இரு மார்க்கத்திலும் தினசரி ரயிலாக இயக்கப்பட இருக்கிறது. தற்போது அதற்கு முன்னதாகவே ஒரு முன்னோட்டமாக இந்த சிறப்பு ரயிலை தற்போது தெற்கு ரயில்வே இயக்க இருக்கிறது. குறிப்பாக திருவாரூர், பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, காரைக்குடி வழித்தடத்தின் வழியாக தான் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. இதுநாள் வரை தினசரி ரயிலே இந்த வழித்தடத்தில் கிடையாது. அதை பூர்த்தி செய்யும் வகையில் அந்த தினசரி ரயில் விரைவில் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. அதன் முன்னோட்டமாக வாரம் இரண்டு நாட்களுக்கு தாம்பரம் ராமநாதபுரம் இடையே சிறப்பு ரயில்களை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. எனவே விரைவில் தாம்பரம் ராமேஸ்வரம் தினசரி ரயில் வரும். அது ராமேஸ்வரம் திறந்த பிறகு கூட வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு முன்னதாக இந்த சிறப்பு ரயிலை தற்போது இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. வாரம் இரண்டு நாட்களுக்கு தாம்பரத்திலிருந்து மயிலாடுதுறை, திருவாரூர், பட்டுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை வழியாக ராமநாதபுரம் வரை வாரம் இருமுறை சிறப்பு கட்டண ரயிலாக. இந்த ரயிலுக்கான முன்பதிவு சற்று நேரத்தில் ஐஆர்சிடிசி இணையதளங்களை துவங்கப்படும். தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏழு அன்ரிசர்வ்டு மற்றும் இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக ஒன்பது பெட்டிகள் அன்ரிசர்வ்டு அப்படிங்கிற கேட்டகரியில் வருது. அதனால அன்ரிசர்வ்ல வர பயணிகளும் தாராளமாக இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ளலாம். தாம்பரத்திலிருந்து வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும், ராமநாதபுரத்திலிருந்து சனி மற்றும் திங்கட்கிழமைகளிலும் சிறப்பு ரயில்களை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.